வணக்கம். நாளை அண்ணனுடைய நிகழ்வுகளாக சமூக நீதி போராளி பெருந்தமிழர் நமது தாத்தா இமானுவேல் சேகரனார் அவர்களின் அறுபத்தி எட்டாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் அமைந்துள்ள தாத்தாவின் நினைவிடத்தில் நடைபெறவிருக்கும் நினைவு நாள் பெருநிகழ்வில் நாம் தமிழர் கட்சி சார்பாக தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பதினோரு மணியளவில் பங்கேற்று மலர் வணக்கம் செலுத்தவிருக்கிறார். சமூக நீதி போராளி இமானுவேல் சேகரனார் நினைவிடத்தில் மலர் வணக்கம். தலைமை செந்தமிழன் சீமான், தலைமை ஒருங்கிணைப்பாளர். நாள் பதினொன்று ஒன்பது இருபத்தைந்து காலை பதினோரு மணி அளவில் பரமக்குடி சந்தைக்கடை அருகில், ராமநாதபுரம் மாவட்டம் அது நிகழ்விடம். இந்நிகழ்வில் கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், நாம் தமிழர் உறவுகளும் பொதுமக்களும் பெருந்திரளாக பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தலைமையினுடைய அறிவிப்பு. அதோடு கூட நாளைய தினம் மாலை நான்கு மணி அளவில் ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை பீஸ் திருமண மண்டபத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் எது நமக்கான அரசியல் என்ற தலைப்பில் இஸ்லாமிய உறவுகளின் அரசியல் கேள்விகளுக்கு பதிலளித்து கலந்துரையாற்றவிருக்கிறார். தமிழ் தேசிய இஸ்லாமிய கூட்டமைப்பு நடத்தும் எது நமக்கான அரசியல் கேள்வி பதில் உரையாடல் கேள்விகளுக்கு பதில் அளித்து கருத்துரை வழங்க செந்தமிழன் சீமான் அவர்கள் நாளைய தினத்திலே கீழக்கரையில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இம்மாபெரும் கருத்தரங்கில் கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் உறவுகளும் பொதுமக்களும் பெருந்திரளாக பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இது தலைமை நிலைய செய்தி குறிப்பு. செந்தில்குமார். நன்றி, வணக்கம்.